சர்வதேச புது கிருபை திருப்பணிகள் வழங்கும் விண்ணொளி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு விண்ணொளி நிகழ்ச்சிக்கு உங்களை அழைக்கிறேன். எப்படி இருக்கிறீர்கள் அன்பு சகோதர சகோதரிகளே? மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. விண்ணொளி என்னும் இந்த பதினைந்து நிமிட நேர காலை சிந்தனை நிகழ்ச்சியை சனி ஞாயிறு தினங்களில் காலை ஆறு நாற்பத்தி ஐந்துக்கும் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஏழு நாற்பத்தி ஐந்துக்கும் ஃபர்ஸ்ட் ஆடியோ டாட் நெட் என்னும் இணையத்திலே ஒலி ஒளி வடிவாகவும் ஸ்மார்ட் போன்ஸ் தொலைபேசியிலே எல்டிஆர் டாட் எஃப்எம் வாயிலாகவும் வைஃபை வானொலி வாயிலாகவும் ஒலி வடிவாக நீங்கள் கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமைகளில் பிற்பகல் நான்கு மணிக்கு ஹோலிகாட் எனும் டிவியிலும் எமது அரை மணி நேர நிகழ்ச்சி ஒன்றை பார்த்து பயனடையலாம் என்பதையும் அறிய தருகிறேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் நாம் இந்த நாளை நாம் ஒரு ஆசீர்வாதமான நாளாக கண்டடையத்தக்கதாக ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்ப்போமா? ஆம் எங்கள் பரலோக தகப்பனே, ஐயா, நாங்கள் உங்களிடத்திலே வருகிற பொழுதெல்லாம் எங்களுக்கு ஏற்ற ஆலோசனைகளை சொல்லி எங்களை வழிநடத்த காத்திருக்கின்ற ஒரு தேவனாக நீங்கள் இருப்பதற்காய் உங்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை நேரத்திலே கூட இந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்க போகிறதோ, ஐயோ இந்த நாளிலே பல காரியங்களை நான் செய்ய வேண்டி இருக்கிறதே, காரியங்களெல்லாம் எனக்கு வாய்க்க வேண்டுமே என்று சொல்லி யோசிக்கிற ஒவ்வொரு அடியார்களுக்கும் அப்பா நீங்கள் உற்சாகமூட்டுகிற வார்த்தைகளை சொல்ல போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. தகப்பனுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பிக்கிற போறதற்காய் உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து தொடர்ந்து நடத்த போகிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இன்றைய நிகழ்ச்சியை ஆண்டவா யாவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான நிகழ்ச்சியாக நீங்கள் அருள போகிற தயவுக்காய் உங்களுக்கு நன்றி கூறி எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இயேசுவின் பெயராலேயே கேட்டு நிற்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். துன்பம் இனி இல்லையே என்று தூதர்களும் பாடினார் அன்றே. துன்பம் இனி இல்லையே என்று தூதர்களும் பாடினார் அன்றே. மேசியா பிறந்தனர் அன்றே மேய்ப்பர்களும் பார்த்தனர் சென்று. மேசியா பிறந்தனர் அன்றே மேய்ப்பர்களும் பார்த்தனர் சென்று. விண்ணில் உள்ள குழந்தையொன்று மண்ணில் வந்து பிறந்ததென்று வேதாகமம் சொல்லுகின்றது. விண்ணில் உள்ள குழந்தையொன்று மண்ணில் வந்து பிறந்ததென்று வேதாகமம் சொல்லுகின்றது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திற்கு மனிதனாக பிறந்து வந்ததை குறித்து நாம் இந்த நாட்களிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் வந்ததன் நோக்கம் என்னவென்பதை நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு உலகத்திலே அவருடைய பிறப்பானது சரியான விதத்திலே அறிவிக்கப்படாமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் கிறிஸ்துமஸ் அல்லது நத்தார் என்பது ஒரு வெறும் உலக பிரகாரமான கொண்டாட்டத்துக்குரிய ஒரு நிகழ்வாக மட்டுமே இன்றைக்கு சித்தரிக்கப்படுகின்றது. ஆகையினாலே ஆண்டவராகிய இயேசு ஏன் இந்த உலகத்திலே வந்து பிறந்தார், அவர் வந்ததன் நோக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து அதன் வழியிலே செயல்படுவது மிகவும் அவசியமான ஒரு காரியமாயிருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்ததன் நோக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது அவர் அருள வந்ததை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர் கொடுக்க வந்ததை நாம் இழந்து போகக்கூடாது. ஆகவே அவர் என்னத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் வாக்கு பண்ணிய காரியங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து வைத்திருப்பது நமக்கு மிகவும் ஏற்ற ஒரு காரியமாயிருக்கிறது. ஆகவே கடந்த சில நாட்களாக அவர் ஏன் வந்தார் என்பதை குறித்து அவர் தம்முடைய வாயாலேயே சொன்ன காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படியாக இன்றைய தினத்திலேயும் மாற்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலேயும் மத்தேயு இருபது இருபத்தி எட்டிலேயும் அவர் தம்மை பற்றி சொன்ன ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகின்றோம். அதாவது தான் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை குறித்து அவர் சொன்ன மற்றும் ஒரு காரியத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த வாக்கியத்திலே அவர் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தார் என்று தம்மை குறித்து சொல்லுகிறார். அவர் ஊழியம் கொள்ளும்படி வராமல் செய்யும்படியாக வந்தார். இன்னொரு வகையில சொல்ல போனால், அவர் தன்னை எல்லாரும் சேவிக்க வேண்டும், தனக்கு பணி செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்து வராமல், தாம் மற்றவர்களுக்கு பணி செய்கிற ஒருவராக, மற்றவர்களுக்கு ஊழியம் செய்கிற ஒருவராக காணப்படும்படியாகவே வந்தார் என்று சொன்னதாக நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, இது மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு எல்லாராலும் வணங்கப்பட போற்றப்பட வேண்டிய ஒருவர் என்று தான் நாம் இதுவரைக்கும் அறிந்திருந்தோம். ஆனால் இங்கு நாம் வாசிக்கும் பொழுது அவர் நமக்கு சேவை செய்ய விரும்புகிறார், நமக்கு பணி செய்ய விரும்புகிறார் என்பதாக இந்த வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே அன்பு சகோதர சகோதரிகளே, ஏன் இவ்விதமாக சொன்னார்? ஆம், நிச்சயமாக அதுதான் அவருடைய தன்மையாயிருக்கின்றது. இன்றைக்கும் கூட நம்ம ஒருவருக்கும் பணி செய்ய விரும்புகிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த காரியத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு சில காரியங்கள் செய்ய முடியாத நிலைமை காணப்படுவதை நாம் அடிக்கடி உணர்ந்திருக்கிறோம் அல்லவா? அதாவது ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நாம் செய்யலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்கு சக்தி உண்டு, நமக்கு ஞானம் உண்டு, நமக்கு திறமை உண்டு, அவற்றை நாம் செய்யலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மால் செய்ய முடியாத காரியங்கள் என்று அநேக காரியங்கள் இருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம் அல்லவா? ஆகவே அப்படிப்பட்ட காரியங்களிலெல்லாம் இதோ ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார், நான் பணி செய்யட்டும், நான் உனக்கு உதவி செய்யட்டும், நான் உனக்கு உதவி செய்யும்படியாகத்தான், ஊழியம் செய்யும்படியாகத்தான் இங்கே இருக்கிறேன் என்பதாக அவர் சொல்லுவதை நாம் பார்க்கக்கூடியதாயிருக்கிறது. இந்த சத்தியத்தை நாம் அறியத்தக்கதாக, விளங்கிக் கொள்ளத்தக்கதாக யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் நடந்ததை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை தாம் எப்படியாக பணி செய்ய காத்திருக்கின்றார் என்பதை விளங்கப்படுத்துவதற்காக அவர் நடித்து காட்டிய ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் காணப்படுகின்றது. யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்திலே சீஷர்களுடைய கால்களை ஆண்டவராகிய இயேசு கழுவுவதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவராகிய இயேசுவே, நீங்கள் எப்படி என்னுடைய கால்களை கழுவ முடியும்? நானல்லவா உங்களுடைய பாதங்களை கழுவ வேண்டும் என்று சொல்லி சொன்ன பொழுது ஆண்டவராகிய இயேசு சொன்னார், நான் உன்னுடைய கால்களை கழுவாவிட்டால் என்னிடத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கூறுகின்றார். ஆகினாலே அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம், அவர் நமக்கு சேவை செய்ய விரும்புகிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு உதவி செய்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்றாயிருப்பதை பார்ப்பதுதான் அவருடைய விருப்பமும் அவருடைய நோக்கமுமாய் இருக்கிறது. ஆகவே நாம் சிறப்பாக காணப்பட என்னவெல்லாம் செய்யப்பட வேண்டுமோ அதை செய்வதற்கு அவர் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறார். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பாருங்கள், ஒரு நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பல காரியங்களை செய்து கொடுப்பதில்லையா? ஒரு நல்ல தாய் தன்னுடைய பிள்ளைகள் என்ற காரணத்திற்காக அவர்களுக்கு ஒரு வேலைக்காரியைப் போல, ஒரு பணியாளை போல செயல்படுவதில்லையா? கிட்டத்தட்ட அந்த விதமாகத்தான் காணப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஒரு உலக தகப்பன் அல்லது ஒரு உலக தாயும் கடவுளும் ஒன்றா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் கடவுள் தம்மை பற்றி நமக்கு வெளிப்படுத்துகின்ற அன்பின் தன்மையாயிருக்கிறது. இது அவருடைய அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்தும் முகமாக அவர் செய்கின்ற ஒரு காரியமாயிருக்கிறது. உண்மையில் இந்த பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிற இந்த காட்சி அவருடைய அன்பை வெளிப்படுத்தும் முகமாக செய்யப்பட்ட ஒரு காரியம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உலகத்தில் இருந்த பொழுது அவர்களை எப்படியாக நேசித்தாரோ அதே வண்ணமாகவே அவர் என்றென்றுமாக அவர்களை நேசித்தார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலேயும் கூட அவர் நமக்கு சேவை செய்யும்படியாக நாம் விட்டு கொடுப்பது நமக்கு நல்லது. ஏனென்றால் அவருடைய சேவை எப்பொழுதுமே நமக்கு இனிமையானதாகவும், ஆம், நாம் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாகவுமே காணப்படுமே ஒழிய அந்த சேவையிலே ஒரு விதமான தீங்கும் நமக்கு வராது. அவர் சேவை செய்யும் பொழுது அதை மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் பரிபூர்ணமாகவும் செய்வார் அல்லவா?
ஆண்டவராகிய இயேசு பேதுருவை பார்த்து, நான் இந்த காரியத்தை செய்யாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை என்று சொன்னார் அல்லவா? அப்பொழுது பேதுரு ஒரு காரியம் சொன்னான். அவன் சொன்னான், ஆண்டவரே, அப்படியானால் என்னுடைய கால்களை மாத்திரமல்ல, என்னுடைய கைகளையும் என்னுடைய முழு சரீரத்தையும் கூட நீ கழுவ வேண்டும் என்று சொல்லி அவன் சொன்னான் என்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். பாருங்கள், இந்த காரியத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகிற ஒரு உண்மை என்ன? ஆம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு அவரிடத்திலிருந்து காரியங்கள் நமக்கு புறப்பட்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். அவரிடத்திலிருந்து காரியங்கள் நமக்கு வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதாவது அவர் எப்பொழுதுமே கொடுக்கிற ஒரு தெய்வம், அவர் அருள் செய்கிற ஒரு ஆண்டவராக அவர் காணப்படுகின்றார். உயிரையே கொடுத்தார் அல்லவா? ஆகவே தொடர்ந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் இந்த பகுதியின் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீர்களா? ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாட்களிலே கூட நீங்கள் எப்படியாக முன்னோக்கி போவது, எப்படியாக சில காரியங்களை தடையின்றி பெற்றுக்கொள்வது என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசுவிடத்திலே விட்டுவிடுங்கள். அவரை செய்யும்படியாக அவருக்கு அனுமதி கொடுங்கள். அவர் அழகாக செய்து முடிப்பார். ஆம், நிச்சயமாக சிலுவையிலே எல்லாவற்றையும் நமக்காக சிறப்பாக செய்து முடித்தவர் இன்றும் நமக்காக சேவை செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே அவரிடத்தில் சொல்லுவோமா? ஆம் ஆண்டவரே, நான் எத்தனையோ முறை முயன்று பார்த்து விட்டேன், எவ்வளவோ முயன்று பார்த்து விட்டேன், என்னால் முடியவில்லை. அப்பா, நீங்கள் எனக்காக செய்வீர்களா என்று சொல்லி அவர்களிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து அழகாக நடத்துவார். ஆம், இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அவரிடத்திலே வருவீர்களா?
வானத்திலோர் ஜோதியைக் கண்டு ஞானியரும் தேடினார் சென்று. வானத்திலோர் ஜோதியைக் கண்டு ஞானியரும் தேடினார் சென்று. இயேசுவே இரட்சகர் என்று வேதத்தில் அர்த்தமும் உண்டு. இயேசுவே இரட்சகர் என்று வேதத்தில் அர்த்தமும் உண்டு. விண்ணில் உள்ள குழந்தையொன்று மண்ணில் வந்து பிறந்ததென்று வேதாகமம் சொல்லுகின்றது. விண்ணில் உள்ள குழந்தையொன்று மண்ணில் வந்து பிறந்ததென்று வேதாகமம் சொல்லுகின்றது.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்துக்கு இறங்கி வந்ததினாலே நமக்கு எவ்வளவு நன்மைகள் அல்லவா? ஆம், இந்த நாளிலேயும் அவர் தன்னிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி எல்லாவற்றையும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார் என்கிற அந்த நல்ல செய்திக்காக நாம் எவ்வளவாய் அவருக்கு நன்றி கூற வேண்டியதாக இருக்கிறது அல்லவா? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலேயும் உங்களுடைய வாழ்க்கையிலே என்னவற்றையெல்லாம் உங்களால் செய்ய முடியாமல் போராடி கொண்டிருக்கிறீர்களோ அவற்றை செய்யும்படியாக அவரிடத்திலே கேட்டுக்கொள்வீர்களா? ஆம் எங்கள் பரலோக தகப்பனே, அப்பா, இதோ என்னோடு இணைந்திருக்கின்ற அநேகமான சகோதர சகோதரிகள் ஒருவேளை இந்த நாளிலே யோசித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த காலை நேரத்திலே ஒரு பாரமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த செய்தியை கேட்ட பிறகு, ஆம், இந்த காரியத்தை நான் என்னுடைய ஆண்டவராக இயேசுவிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுவேன், ஓ அவர் எனக்காக செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட அவர்கள் எல்லாவற்றையும் உங்களிடத்தில் ஒப்பு கொடுக்கும்படியாக இதோ இந்த நேரத்திலே உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆம் பரம தகப்பனே, உங்களிடத்திலே வந்தவர்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வழிநடத்த ஆயத்தமாயிருக்கிற ஒரு அன்பு தெய்வம் ஐயா நீங்கள். ஆம் தகப்பனே, எங்களுடைய தகப்பனாய் இருக்கிறீர்கள், பரம தகப்பனாய் இருக்கிறீர்கள். ஆகவே எவ்வளவு அதிகமாக உங்களால் செய்ய முடியும். ஆகையினாலே ஒப்பு கொடுத்து விட்டோம் ஐயா. பொறுப்படுத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை ஒரு ஆசீர்வாதமான நாளாக இந்த அடியார்களுக்கு மாற்றி கொடுக்க போகிற தயவுக்காய் உங்களுக்கு நன்றி கூறி எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலேயே கேட்டு நிற்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
விண்ணில் உள்ள குழந்தையொன்று மண்ணில் வந்து பிறந்ததென்று வேதாகமம் சொல்லுகின்றது. விண்ணில் உள்ள குழந்தையொன்று மண்ணில் வந்து பிறந்ததென்று வேதாகமம் சொல்லுகின்றது.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, மீண்டும் நாளைய தினம் மற்றும் ஒரு விண்ணொளியிலே மற்றும் ஒரு சிந்தனையிலே உங்களை சந்திக்கும் வரையில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவோடு கூட கூறிக்கொண்டு நன்றியோடு விடை பெற்றுக் கொள்கின்றேன்.